Hi friends, welcome to Ragas kitchen. இன்றைக்கி வீடியோவில் நல்லா ஹெல்த்தியான குண்டு குண்டு நல்லா சாஃப்டான ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பாசிப்பருப்பை வச்சு நல்லா டேஸ்டியான இனிப்பு பணியாரம் எப்படி பண்ணலான்றது பார்க்கலாங்க. ஸ்நாக்ஸ்க்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சுட சுட தீர்ந்து போகும், அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த பணியாரம் செய்கிறதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு கால் லிட்டர் அளவுடைய கப்பில் ஒரு கப் பாசிப்பருப்பை நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது கிட்டத்தட்ட இரநூறு கிராம் அளவுக்கு இருக்குங்க. இப்போ ஊற வச்ச பாசிப்பருப்பை நல்லா தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். தேவைப்பட்டால் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்திருக்க இந்த ஒரு கப் பாசிப்பருப்புக்கு கிட்டத்தட்ட முப்பது பணியாரம் கிட்ட வரும். ஒரு கப் பாசிப்பருப்புக்கு முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரையோ அல்லது வெல்லத்தை கரைச்சோ நம்ம வந்து ஊற்றிக்கலாம். கூடவே அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் இதெல்லாம் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிருந்தா போதும். ரொம்ப வலுவலுன்னு இருக்கணுன்ற அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு அரைச்சி அரைச்சி எடுத்தாலே போதும். இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். வெறும் பாசிப்பருப்பு, நாட்டு சர்க்கரை, தேங்காய் இது மட்டும் தான் நம்ம சேர்த்துருக்கோங்க. நான் வந்து இது கூட அரிசி மாவு எதுவும் சேர்க்கலை. சப்போஸ் உங்களுக்கு பருப்பு மட்டும் சாப்பிட்றதுக்கு பிடிக்காது அப்படின்னா இது கூட ஒரு கால் கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நான் வந்து அரிசி மாவு எதுவும் சேர்க்கலை. இதுவே நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மிக்சி ஜார்லேயே ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி விட்டு அந்த தண்ணியும் வந்து இதில் ஊற்றிக்கலாம். பணியாரத்துக்கான மாவு ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாதுங்க. நம்ம தோசை மாவு பதத்துக்கு எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்தாச்சு. நான் வந்து நாட்டு சக்கரை பயன்படுத்தியிருக்கேன். நீங்கள் அதுக்கு பதிலாக வெல்லம் எடுக்கிறதா இருந்துச்சுன்னா முக்கால் கப் வெல்லத்துக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டு கரைச்சி அதை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. இனிப்பு பணியாரத்துக்கான மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை அரைச்ச உடனேவே நம்ம செஞ்சுக்கலாம். ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் சேர்த்துருக்கோன்றனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல ஒரு சாஃப்ட்னஸும் கொடுக்கும். இப்போ பாருங்கள், மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த பதத்தில் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வில் ஒரு பணியார கல் வச்சுக்கலாம். இப்போ இந்த குழி எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெயோ அல்லது நெய்யோ நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். இனிப்புன்றனால நீங்கள் நெய் இருந்தால் நெய் கூட பயன்படுத்திக்கோங்க. அது நல்ல ஒரு வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ எண்ணெயெல்லாம் நல்லா சூடாயிருச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது எல்லாத்துலேயும் நம்ம வந்து மாவு ஊற்றி இது மாதிரி நிரப்பிக்கலாம். உடனே ஊற்றுறோம் அப்படின்றனால நம்ம வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஆப்ப சோடா சேர்த்துருக்கோம். அப்போ தான் நல்லா சாஃப்டாக நமக்கு கிடைக்கும். நீங்கள் வந்து ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் கழித்து ஊற்றுறதா இருந்தால் இந்த ஆப்ப சோடா சேர்க்கணுன்ற அவசியம் இல்லைங்க. இப்போ இதே மாதிரி எல்லா குழிகள்லையும் நிரப்பி எடுத்துக்கலாம்.
சாதாரணமாகவே நம்ம பாசிப்பருப்பு அதிகமாக நம்ம வந்து சமையலில் பயன்படுத்துறது இல்லை. இந்த மாதிரி நம்ம வந்து சேர்க்கறனால நமக்கு அதில் இருக்க சத்துக்களும் நல்லா கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி ஊற்றிட்டு இதை மூடி வச்சுருங்க. மூடி வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வேகட்டும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வெந்ததும் லேசாக பாருங்கள், சைட்லலாம் நல்லா வெந்து வந்திருக்கு. ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்ததும் இதை வந்து நம்ம திருப்பி விட்டுக்கலாம். ஸ்கூல் காலேஜ்லேருந்து வர குழந்தைங்களுக்கு ஏதாவது சாப்பிட ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கணுன்ற போது நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். பாருங்கள், நல்லா சூப்பராக ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்திருக்கு பாருங்கள். அதே மாதிரி இது ரொம்ப எண்ணெயும் குடிக்காது. இப்போ நடுவில் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துருச்சு, அதெல்லாம் திருப்பி போட்டாச்சு. இப்போ சைட்ஸில் இருக்கிறதெல்லாம் ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டு நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். இது இன்னும் கொஞ்சம் கலர் மாறி வரட்டும், அதுக்கப்புறமா திருப்பி போட்டுக்கலாம். ஓரளவுக்கு எல்லாமே வெந்ததும் திருப்பி போட்டுட்டு ரெண்டு சைடும் நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் நம்ம எடுத்துடலாம். இதோட வாசனையும் அவ்வளோ அருமையாக இருக்குங்க, டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நடுவில் இருக்கிறது பாருங்கள், ரெண்டு சைடும் நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வெந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா ரெடியானதும் இந்த குழிகள்லேருந்து நம்ம எடுத்துடலாம். சுவையான சூப்பரான பாசிப்பருப்பு இனிப்பு பணியாரம் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எடுத்த அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது பணியாரம் கிட்ட வருங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இது சூடாக சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சூடு ஆறுனதுக்கு அப்புறமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சூடாக சாப்பிடும்போது வெளிப்பக்கம் கொஞ்சம் லேசான ஒரு மொறுமொறுப்பும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.